இவங்க தான் என் சின்ன அக்கா. என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஒரு முப்பது நாப்பது பேருக்காண்டி நைட்டு சாப்பாடு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் வரதுனால இந்த மணிக்குட்டி கூண்டுல போட்டு அடைச்சி மாடியில போய் விட்டாச்சு. அன்னைக்கு கோயில்பட்டி போயிட்டு அப்படியே சிவகாசி போயிட்டு அப்படியே வேக வேகமாக ரிட்டர்ன் எல்லாரும் வீட்டுக்கு வந்து ஒரே அலைச்சல் எங்களுக்கு. அதனால அக்கா பையனுக்கு செம்ம டயர்ட் ஆயிட்டான். அப்புறம் இவங்க தான் என் சித்தி, என் சித்தப்பா. எங்கள் டேடியை விட எனக்கு எங்கள் சித்தப்பாவை தான் ரொம்ப பிடிக்கும். ஒரு ஒரு ஆளாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல ஸ்பீக்கர் வந்ததும் கெஸ் பண்ணியிருப்பீங்க என்ன நடக்க போகுதுன்னு. அப்புறம் நேற்று நைட்டு குலோப் ஜாம் பண்ணியிருந்தாங்கல்ல, அது கொஞ்சமாக டேஸ்ட் பார்த்துட்டு இருந்தேன். சூப்பராக இருந்துச்சு. இது கூட பாயசமும் இன்னைக்கு பண்ணியிருந்தாங்க. அண்ணன் வந்து மாப்பிள்ளைங்க எல்லாருக்கும் ஒரே மாதிரி ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாரு. அப்படியே அண்ணன் பையனும் அதே மாதிரி எடுத்துக்கிட்டான். அன்னைக்கு நைட்டு எல்லாரும் சேமாக தான் போட்டாங்க. நான் சொன்னேன்ல ஊருக்கு போனால் இந்த மூணும் ஒரு அட்டியாக இருக்கும்னு, அது இவங்க தான். கோவில்பட்டியில் அக்காவை போய் பார்த்தோம்ல, அப்போ அக்கா எங்களுக்கு வந்து கோவில்பட்டி பர்ஃபி, அதுக்கப்புறம் இந்த கருப்பட்டி மிட்டாய் இதெல்லாம் வாங்கி கொடுத்து விட்டுருந்தாங்க. அதெல்லாம் தான் நான் பிரித்து பேக் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா இன்னைக்கு நைட்டு நாங்கள் ஊர்லேருந்து சென்னைக்கு கிளம்புறோம். பஸ் டென் ஓ கிளாக் வரும். ஸோ வீட்டு ப்ரேயர் முடிஞ்சது சாப்பிட்டுட்டு அடுத்த செகண்டே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி கிளம்பணும் வேக வேகமாக. வந்தவங்க எல்லாருக்கும் இந்த இட்லி கறி குழம்பு, பால் பாயசம்னு சூப்பராக பண்ணி கொடுத்துருந்தாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மாமா பண்ணதை இப்போ ரிட்டன் மருமக செஞ்சு காட்டி அவங்க மாமா வெறுப்பேத்தி செம்ம ஃபன்னாக இருந்துச்சு அன்னைக்கு.